இது என்ன தெரியுங்களா இது வந்து தண்ணி ஓடக்கூடிய ஒரு கால்வாய் இந்த தண்ணி மூலமாக இது அவ்வளவு அரிச்சிட்டு போகுது எங்க போகும் கம்மாய்க்கு போகும் கடலுக்கு போகும் இப்படி வயல்களுக்கு போகும் ஊரணிக்கு போகும் இப்படி கால்வாய் முழுக்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கால்வாய்களுடைய நிலமையும் இதுதான் இது விவசாயிகளை மட்டுமல்ல கால்நடைகளையும் பாதிக்கிறது வாயில்லா ஜீவன்களையும் பாதிக்கிறது இதற்கு அரசு வெகு விரைவில் ஏதாவது ஒரு கொண்டு வரணும் இவ்வளவு விஞ்ஞான வளர்ச்சி மிகப்பெரிய அளவு சுச்ச போட்டா தண்ணி வருது சுச்ச போட்டா நெருப்பெரியது ராக்கெட்டி செவ்வாய் கிரகத்தில் இதை தேடி என்ன பண்ண பூமியை பார்த்துக்க முடியல நம்ம பூமி இன்னொரு வருஷத்துல மனிதர்கள் வாழக்கூடிய அருகதை அற்ற ஒரு பூமியா மாறப்போகுது தான் வளர்ச்சி வளர்ச்சின்னு நம்ம இந்த பூமியை கொண்டு கொண்டிருக்கிறோம் இயற்கையை அழிக்க அழிக்க இயற்கை நம்மை அழித்து கொண்டே இருக்கும் அது நடந்துகிட்டே இருக்கு எல்லா இடங்களையும் எல்லாம் பார்க்கும் போது மனதிற்கு ரொம்ப வழியா இருக்கு பாட்டல்களை பாருங்க அதாவது ஒரு கிராமத்தில் மட்டுமே ஒரு லட்சம் பாட்டல்களை நான் பிறக்கி இருக்கிறேன் அப்ப தமிழகம் முழுக்க பாருங்க எவ்வளவு லட்சக்கணக்கான பாட்டல்கள் கிடைக்கணும் எனவே இதை அனைவருக்கும் பகிருங்கள் அரசியல்வாதிகள் இவற்றில் கவனம் செலுத்துங்கள் உச்ச நீதிமன்றம் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க சொல்லி அரசுக்கு உத்தரவிடுங்கள் அரசியல்வாதிகளுக்கும் நம்மை ஆளக்கூடியவர்களுக்கும் இந்த காணொலி போய் சேரணும்